பொங்கலை முன்னிட்டு விளையாட்டுப் போட்டிகளுக்கான பரிசளிப்பு விழா. மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களின் ஆணைக்கிணங்கவும், தமிழ்நாடு துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் ஆசையுடனும், மாநகர மாவட்ட செயலாளர் துரை செந்தமிழ் செல்வன் அவர்களின் ஆதரவுடனும், கோவை மாநகர் மாவட்ட திமுக கோட்டைமேடு பகுதி கழகம் எண்பத்தி மூணாவது வட்டக்கழகம் சார்பாக பொங்கல் விழா விளையாட்டுப் போட்டிகளின் பரிசளிப்பு விழா நடைபெற்றது. இவ்விழாவானது வட்ட செயலாளர் விஜயகுமார் அவர்களின் தலைமையிலும், முன்னாள் மாநில மாணவரணி இணை செயலாளர் கோவை வழக்கறிஞர் கணேஷ்குமார் அவர்களின் முன்னிலையில் நடைபெற்றது. இப்பொங்கல் விழாவை முன்னிட்டு கோல போட்டிகளில் கலந்து கொண்டு வெற்றி பெற்றவர்களுக்கும் பகுதி மக்கள் சுமார் ஆயிரத்திற்கும் மேற்பட்டோருக்கு பொங்கல் பரிசுகளும் வழங்கினார்கள். இதில் மாமன்ற உறுப்பினர் சுமா விஜயகுமார், பகுதி செயலாளர் பக்ருதீன், தலைமை கழக பேச்சாளர் கோவை சம்பத், இளைஞர் அணி பகுதி அமைப்பாளர் சூரிய விஜயகுமார், அக்னி ஆகிப், காட்டு ராஜ்குமார், மணிகண்டன், வழக்கறிஞர் அருண், சுஜித், சபரிகுமார் மற்றும் கழக உடன்பிறப்புகள், கழக முன்னோடிகள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.